நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
முப்பெரும் விழா நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் மேல் நாரியப்பனூர் புனித அந்தோணியர் மேல்நிலைப் பள்ளி, புனித அந்தோணியர் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி இணைந்து நடத்திய முப்பெரும் விழா பள்ளியின் முதல்வர் மற்றும் தலைமை ஆசிரியர் ஆரோக்கியராஜ் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் கள்ளக்குறிச்சி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கார்த்திகா, புனித டான் பாஸ்கோ மேல்நிலைப் பள்ளியின் மேலாளர் டான் பாஸ்கோ, கும்கி பட புகழ் நடிகர், கவிஞர், எழுத்தாளர், துணை இயக்குனர் மல்லூரி சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு கல்வி, ஒழுக்கம், எதிர்கால திட்டம், சாதனைகள், இறை வார்த்தை குறித்தும் சிறப்புரை ஆற்றினார்கள். மாணவ மாணவிகளுக்கு பட்டமளிப்பு விழா, 2024-25ஆம் ஆண்டுக்கான ஆண்டு விழா, பணி நிறைவு பாராட்டு விழா, பள்ளியின் ஆண்டறிக்கை, முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு, கேடயம், சான்றிதழ். மாணவ மாணவிகள் 100% தேர்ச்சி பெற ஊக்குவித்து பயிற்சி அளித்த ஆசிரியர் பெருந்தகைகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தார்கள். கலை நிகழ்ச்சி, பரதநாட்டியம், குரு நாடகம், யோகா, சிலம்பம், கராத்தே போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் மாணவ மாணவிகள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். உடன் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். நியூஸ் 21 செய்திகளுக்காக விஜய் ஸ்டீபன்.